வணக்கம். Kaashvi yathras நடத்தும் ஆன்மீக சுற்றுலா காசி யாத்திரைக்கு வரவேற்கிறோம். இந்த சுற்றுலா இந்தியாவின் ஆன்மீக மையங்களில் ஒன்றான காசி மற்றும் அதை சுற்றியுள்ள இடங்களை பட்டியலிடப்பட்டுள்ள நாள்களில் இந்த யாத்திரையை நீங்கள் அனுபவிக்க வாய்ப்பு உள்ளது. யாத்திரையில் கலந்து கொள்ள விரும்புவோர் கீழே கொடுக்கப்பட்ட தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்யவும் கேள்கிறோம். மிகவும் முக்கியமாக இந்த யாத்திரை ரயில் மூலம் நடைபெறும் என்பதால் காலத்தை தவறாமல் பார்த்துக் கொள்ளவும் பரிசீலிக்கின்றோம். முன்பதிவு செய்ய விரும்பியவர்கள் உடனே முன்பதிவு செய்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுங்கள். இந்நிலையில் கலந்து கொள்வதற்காக எங்கள் அணி உங்களை வரவேற்கும். தென்னிந்திய சைவ உணவு தூய்மையான தங்கும் வசதியுடன் வழங்கப்படும். பேருந்து மூலம் உள்ளூரில் சுற்றுப் பார்த்தல் நடைபெறும். இந்த யாத்திரையில் புனித காசி, அலகாபாத், கயா, போதகயா, ஆக்ரா மற்றும் மதுரா போன்ற தலங்களை சுற்றி பார்க்க இருக்கிறோம். இந்த இடங்கள் காண்பதை நாங்கள் உறுதியாக உறுதி செய்கிறோம். குறிப்பாக இங்கு புனித காசி நீராடுதல் மற்றும் எங்கள் எல்லாம் வல்ல காசி விஸ்வநாதரை தரிசிக்க இருக்கிறோம். காசி என்பது உத்தரப்பிரதேச மாநிலத்தின் வாரணாசி நகரின் இடத்தை நிலை கொண்டுள்ளது. இந்தியாவின் இந்து சமயத்தினரின் ஆன்மீக தலைநகர். இந்த பகுதியில் கடந்து வந்த ஆண்டுகள் அனுபவத்தை கொண்டு வெற்றிகரமாக பல சுற்றுலாக்களை நடத்தியிருக்கிறோம். இவ்வாறு நாம் அனைவரும் இணைந்து எல்லாம் வல்ல இறைவனின் ஆசியை பெற அழைக்கிறோம். இப்போது நீங்கள் எங்களோடு சற்றே இனிதே பங்கீடு செய்ய வேண்டுவதாக நினைத்தால் தயவு செய்து முன்பதிவு செய்யும் முறையை பின்தொடருங்கள். நன்றி.